வணக்கம் அன்னியூர் கிராமத்தில் முஸ்லிம் மக்கள் கழகம் மற்றும் பாதிக்கப்பட்டோர் கழகம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் விழுப்புரம் மாவட்டம் விக்கிரபாண்டி அருகே உள்ள அன்னியூர் கிராமத்தில் முஸ்லிம் மக்கள் கழகம் மற்றும் பாதிக்கப்பட்டோர் கழகம் இணைந்து நடத்தும் கண்டன ஆர்ப்பாட்டம் போலி பட்டாவை ரத்து செய்ய கோரியும் போலி பட்டா வழங்கிய அரசு அலுவலர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரியும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது போலி பட்டா வழங்கிய அரசு அலுவலர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கவும் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது பாதிக்கப்பட்டோர் கழக மாநில பொருளாளர் ஆரியசாமி தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு முஸ்லிம் மக்கள் கழக தலைவர் சாசு ஜைனுதீன் துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார் பட்டா மாற்றம் பரப்பளவு திருத்தம் பட்டா பெயர் பிழை திருத்தம் போலி பட்டா போலி கையெழுத்து போலி பத்திரப்பதிவு நில ஆக்கிரமிப்பு போன்ற பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்ட அனைவரும் ஒன்று கூடி தங்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தினர் இனிமேல் இத்தகைய போலி ஆவண மோசடிகள் ஏற்படாத வகையில் தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் வருவாய்த்துறை அதிகாரிகள் நேர்மையாக பணியாற்ற வேண்டும் எனவும் ஆர்ப்பாட்டம் மூலம் வலியுறுத்தப்பட்டது இந்த ஆர்ப்பாட்டத்தில் பாண்டிச்சேரி பாதிக்கப்பட்டோர் கழக நிர்வாகிகள் கோகுல்காந்த் ரவி செல்வம் உள்ளிட்டோர் வரவேற்பு அலாவுதீன் அப்துல் ஹகீம் சின்னையன் ஆவணி சையது சந்திரசேகர் உள்ளிட்டோர் கண்டன உரையாற்றினர் நந்தகோபால் ரகுபதி விக்ரம் ஆகியோர் கண்டன உரையாற்றினர் பாதிக்கப்பட்டோர் கழக விழுப்புரம் மாவட்ட தலைவர் தண்டபாணி நன்று உரையாற்றினார் இந்த ஆர்ப்பாட்டத்தில் முஸ்லிம் மக்கள் கழகம் மற்றும் பாதிக்கப்பட்டோர் கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர் விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் ஆ தண்டபாணி முஸ்லீம் மக்கள் கழகம் பாதிக்கப்பட்ட கழகம் சார்பில் போலி பட்டா அதாவது முனுசாமி அப்பா ஆரியசாமியுடைய நிலத்தை ஒரு லஞ்சம் வாங்கி கொண்டு பொய்யாமொழி என்பவருக்கு தாரவாழ்த்து கொடுத்த கோட்டாட்சியர் ரவிச்சந்திரன் வருவாய் ஆய்வாளர் வியோ மன்னாங்கட்டி ஆகியோர் மீது நடவடிக்கை எடுத்து கைது செய்ய இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது இந்த ஆர்ப்பாட்டத்து வாயிலாக என்ன அப்படின்னாக்கா அதாவது இதோட முடியாது இந்த ஆர்ப்பாட்டத்தோடு இதுவரையிலும் அவருக்கு உரிய நடவடிக்கை எடுத்து அந்த போலி பட்டாவை ரத்து செய்து அந்த ஆவணத்தை சொத்து சொத்துக்கு உரிமையாளர் நம்முடைய ஆரிசாமியைக்கு அவருக்கு எந்தவித இடையூறு இல்லாமல் இந்த மாவட்ட ஆட்சித்துறை நடந்து கொண்டால் இதோடு எங்களுடைய போராட்டம் முடிவுக்கு வரும் இல்லாவிட்டால் தமிழ்நாடு தழுவிய சென்னையிலே சேப்பாக்கத்தில் அவரது முறையாக அது அனுமதி பெற்று அவரது நாடு தழுவிய போராட்டம் நடத்துவோம் இந்த தொடர் போராட்டம் இதோடு முடித்துக்கொள்வது முடித்துக்கொள்ளாது என நக மாவட்ட நிர்வாகத்தை பொறுத்து உள்ளது எனவே இந்த மூவர் மீதும் துறை ரீதியான கைது செய்ய வேண்டும் என லஞ்சம் பெற்றுக்கொண்டு லஞ்சம் பெற்று கொண்டு இந்த தேசத்துக்கு கொந்தம் ஒரு அதிகாரி வந்து தன்னுடைய கோட்டாட்சியாளருடைய அதிகாரத்தை தப்பாக பயன்படுத்தி ஒரு வருவாய் ஆய்வாளர் அவருடைய அதிகாரத்தை தப்பாக பயன்படுத்தி கொண்டு ஒரு நிர்வாக கிராம நிர்வாக அலுவலர் இந்த அப்படிங்க அவர் தான் வந்து சொத்துக்கெல்லாம் பொறுப்புதாரி அந்த கல்லுப்புற விஷயங்கள்லாம் கரெக்டாக போட்டு போடக்கூடியவர் அப்படி தவறு தவறு செய்தனால இதனை அவர்களுக்கு வந்து கைது செய்து நடவடிக்கை எடுத்து அவர்களுக்கு உரிய அதாவது பாதிக்கப்பட்ட முனுசாமி ஆரியசாமிக்கு அந்த சொத்தை ரத்து பட்டாவை ரத்து செய்து பட்டாவை ரத்து செய்து அவருக்கு உரிய வரைக்கும் ஒப்படைக்க வேண்டும் என இந்த ஆர்ப்பாட்டத்தில் கேட்டுக்கொள்கிறோம் முஸ்லீம் மக்களை கழக நிறுவனத் தலைவர் முனைவர் சாஸ்வ ஜெய்னுதின் பாண்டிச்சேரியில் வந்த கோகுலு ஆரியசாமி முஸ்லீம் மக்கள் கழகத்தினுடைய விக்கிரமாண்டி

சொல்லியிருக்கிறோம் ஆனால் அந்த காவல்துறை அதை செய்யாமல் உனக்கு பந்தல் கிடையாது உனக்கு பைக்கு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஒரு நாடகத்தை நடத்துகிறாங்க இது வந்து இவங்க கையில் நம்ம அனுமதி வாங்கணுன்ற அவசியமே கிடையாது நம்மளுடைய பணியாளர் நமக்கு செஞ்சு கொடுக்க வேண்டியது அவங்களுடைய கடமை ஆனால் அந்த கடமை இங்கே பதிவு பண்ண வேண்டியது தமிழ் மாநில விவசாயிகள் விழிப்புணர்வு சங்கம் ஒவ்வொரு முறையும் சொல்கிறது என்னன்னு கேட்டால் அந்தந்த கிராமத்துலேயும் மக்களுக்கு வந்து யானைக்கு பலம் தும்பிக்கையில் விவசாயிகளுக்கு பலம் அந்தந்த கிராமத்தில் நம்ம எதுக்கு மாவட்டத்துக்கு போகணும் மாநிலத்துக்கு போனோம் அந்தந்த கிராமத்துல எல்லா கிராமத்திலயும் இந்த நேரத்துல இந்த பட்டா மாற்றத்துக்கு தவறு செஞ்சிருக்காங்க தமிழகம் பூரா இந்த அலுவலகம் மீது நடவடிக்கை எடுக்கணும்